நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா TATA 912 2 UNIT டிப்பர் தான். 2 UNIT டிப்பர், கம்பெனி தொட்டி தான். 2021 மாடல். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியோட எஃப்சி, டேக்ஸு, பெர்மிட், பியூசிசி எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியோட எஃப்சி இன்னும் 14 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்னும் ஒரு வருஷமும் 2 மாதத்துக்கும் கரண்டில் இருக்குது. வண்டியை திண்டுக்கல்ல பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 4 டயர் பட்டனு, 2 டயர் ஒரிஜினலு, 4 பட்டன் டயரை 80 பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரிஜினல் டயர், அந்த ரெண்டு டயரும் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டி 2021 மாடல், 2 UNIT டாடா டிப்பருக்கு. 18,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு 14 லட்ச ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 14 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. 2 UNIT டிப்பரு, வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த TATA 912 2 UNIT டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.